அப்போ நீங்கள் விழும்பொழுது என்னென்னு சொன்னால், தடுமாறி விழுற நேரத்தில் நீங்கள் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்கிறது தான் வந்து கான்சியஸ் மைண்ட். நீங்கள் எழும்பும்போது ஸ்பான்டேனியஸாக நடக்குது. உங்களை அறியாம எழும்புனப்புறம் தான் எழும்புனதே தெரியும். எழும்பும் எழும்புறதுக்கு நீங்கள் கடவுளை கூட கூப்பிட மாட்டீங்க, உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. எழும்புனப்புறம் தான் எழும்புனதே தெரியும். அப்படி உங்களை உங்களை அறியாமலே எழும்புறது வந்து ஸ்பான்டேனியஸாக நடக்கும். அது வந்து டோட்டல் மைண்டுங்கிறது. டோட்டல் மைண்டு அப்படி தான் செயல்படும். ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை இப்போ ஒரு ஒரு பெரிய பங்களா பங்களா வாசலில் ஒரு வாட்ச்மேன் இருக்கார். வீட்டுக்குள்ளே முதலாளி இருக்கிறார். ஒரு நாள் ஒரு வாசலில் ஒரு பெரிய ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர் வாராரு. பெரிய மீச வச்சுருக்காரு, இடுப்பில் பெரிய பட்டாக்கத்தியை சொறி வச்சுருக்கிறார். ஒரு முரட்டு குரலில் அப்படி கேட்குற அவங்க முதலாளியே பார்க்கணுங்கிறார். இந்த வாட்ச்மேனுக்கு இவரை பார்த்தா நம்பிக்கையான ஆளாக தெரில. இவரை உள்ளே அனுப்புனா எதுவும் பிரச்சனை ஆயிருமோ, இவர் முரட்டுத்தனமாக இருக்கிறாருன்னு சொல்லி உள்ளே போகிறேன்னு சொன்னால் எப்படி அனுப்புறதுங்கிறதுல ஒரு யோசிக்கிறார். அப்போ அவங்க இன்டர்காம் வசதி இருக்குது. முதலாளிகிட்ட இன்டர்காமில் கூப்பிட்டு இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, ஆளை பார்த்தா நம்புற மாதிரி தெரில, உள்ளே அனுப்புறதா வேண்டாமான்னு கேட்குறாரு. அவர் என்ன சொன்னாலும் உள்ளே அனுப்புன்னிடுறாரு. அதே மாதிரி அவர் உள்ளே போகிறாரு. இவர் வாட்ச்மேனும் என்ன நடக்குங்கிறத வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அந்த வெள்ளி வந்தவர் என்ன பண்ணுறாருங்கன்னா, உள்ள ஹாலில் முதலாளி உட்காந்துருக்காரு, உள்ளே போகிறாரு, ஒரு சல்யூட் போடுறாரு, இடுப்பில் இருக்க பட்டாக்கத்தையை கலத்தி கீழே டேபிள் வைக்கிறாரு, என்ன ஒரு சல்யூட் போடுறாரு, திரும்பி வந்துடுது. எல்லாம் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த வாட்ச்மேனுக்கு வந்து ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்குது, இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி. ஆனால் முதலாளிகிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் எல்லாத்தையும் டீல் ஏன்னா ஈஸியாக டீல் பண்ணிட்டு போயிடும். இப்போ இதில் வந்து அந்த வாட்ச்மேனாக வர்றது தான் அந்த கான்சியஸ் மைண்ட். அது எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, சரியாக இருக்குமோ தப்பாக இருக்குமோன்னு சொல்லி அது ஒரு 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 நிச்சயத்தன்மை இருக்காது, அது ஒரு சர்டானிட்டி இருக்காது. இப்போ இந்த முதலாளியாக வர்றது தான் டோட்டல் மைண்ட். அவருக்கு எந்த பிரச்சனை, அவர் எது இருந்தாலும் அவர் ஃபேஸ் பண்ணிவிடுவார். இப்போ உதாரணமாக நாம் வந்து ட்ரெக்கிங், ஈவினிங் ட்ரெக்கிங் போனோம். நம்ம நல்லா வெளிச்சம் இருந்து நம்ம போயிட்டு வந்துட்டோம். ஏதோ ஒரு இரவு நீங்கள் அந்த இடத்துல அந்த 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 பாதை வழி தான் நீங்கள் போய் ஆகணும். நீங்கள் தனியாக போகிறீங்க, இப்போ வெளிச்சமே இல்லை, எதையோ ஒன்று நீங்கள் தேடியே நடந்து போயிட்டுருங்க. ஏற்றம் இறக்கம் மேடு பள்ளம் புதர்கள் இதெல்லாமே இருக்குது, எதுவுமே தெரில கண்ணுக்கு. அப்போ நீங்கள் என்ன சொன்னால் தடவிக்கிட்டே போகிறீங்க, எதுவும் இடையிலமோ விழுந்துருவோமோன்னு சொல்லி பரிதவிச்சுக்கிட்டே போகிறீங்க. கடவுளை கூட உதவிக்கு கூப்பிடுறீங்க, கடவுளை கடவுளை என்னை வந்து ஒழுங்காக கொண்டு சேர்த்துருன்னுட்டு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல கீழே இடையில கீழே விழுந்துடுறீங்க. இப்போ எழும்பணும், இப்படி எழும்போமா அப்படி எழும்போமான்னு சொல்லி எல்லாம் கேட்க மாட்டேன். யோசிக்கிறதுக்கெல்லாம் தோ நேரம் இருக்காது. நீங்கள் விழுந்த மாத்திரத்தில் உங்களை அறியாமலே எழும்பிடுறீங்க. அப்போ நீங்கள் விழும்பொழுது என்னென்னு சொன்னால், தடுமாறி விழுற நேரத்தில் நீங்கள் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்கிறது தான் வந்து கான்சியஸ் மைண்ட். நீங்கள் எழும்பும்போது ஸ்பான்டேனியஸாக நடக்குது. உங்களை அறியாமல் எழும்புனப்புறம் தான் எழும்புனதே தெரியும். எழும்பும் எழும்புறதுக்கு நீங்கள் கடவுளை கூட கூப்பிட மாட்டீங்க, உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. எழும்புனப்புறம் தான் எழும்புனதே தெரியும். அப்படி உங்களை உங்களை அறியாமலே எழும்புறது வந்து ஸ்பான்டேனியஸாக நடக்கும். அது வந்து டோட்டல் மைண்டுங்கிறது. டோட்டல் மைண்டு அப்படி தான் செயல்படும். அது த எந்த தயக்கமும் அதில் இருக்காது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பைக் பைக்கை ஓட்டிகிட்டு போகிறீங்க, நல்ல ஸ்பீடில் போகிறீங்க, ஒரு டேர்னிங் வருது, நீங்கள் ரைட்டில் திரும்பணும். அந்த சைட்லேருந்து ரைட்டில் இருந்து ஒருத்தர் பைக்கில் வேகமாக வர்றார், அவர் லெஃப்டில் திரும்பணும். நீங்கள் போன ஸ்பீடுக்கும் அவர் வந்த ஸ்பீடுக்கும் டேஷாக இருக்குது, அதிகமான சான்ஸ் இருக்குது. ஆனால் என்னதோ ஒன்று பண்ணி நீங்கள் நீங்கள் கரெக்டாக போயிடுறீங்க, அவரும் கரெக்டாக வந்துடுறாரு. இப்போ இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ண முடியாது. எப்படி அவர் திரும்பணும், எப்படி இது பண்ணணும்னு பிளானே பண்ண முடியாது. அந்த நேரத்தில் ஸ்பான்டேனியஸாக நடக்கும். இப்படி இப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணுமோன்னு சொல்லி நினச்சோன்னு சொன்னால் கான்சியஸ் மைண்டு தான் வேலை செய்யுது. அது வந்து கிட விழுந்துடும். இப்போ டோட்டல் மைண்டு வந்து ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிற மாதிரி அது எந்த நேரத்தில் அது ஸ்பான்டேனியஸாக நடக்கும், தானாக நடக்கும். இது எப்படி நடக்கும்னு எல்லாம் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது வந்துடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அதில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நூறு நபர்களுக்கு மட்டும் ஒரு தனி செக்ஷன், உங்கள் செக்ஷனில் நூறு பேர், அதுக்கு ஒரு இம்மிடியட் சுப்பீரியர், ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். உங்களுக்கு ஏதாவது லீவு சேங்ஷன் பண்ணணும்னு சொன்னால் அவர் சேங்ஷன் பண்ணால் தான் உங்களுக்கு லீவு சேங்ஷன் ஆகும். ஆனால் அந்த மேனேஜர் என்னன்னு சொன்னால் ஒரு ஒன்றாம் நம்பர் சிடுமுஞ்சி. நீங்கள் ஒரு நாள் லீவு கேட்டிங்கன்னாலும் ஒரு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார், ஒரு சிடுமுஞ்சி அவர். இப்போ உங்களுக்கு பத்து நாள் லீவு தேவை, ஒரு நாளைக்கு உங்களை அந்த பாடுபடுத்துவார். இப்போ நீங்கள் பத்து நாள் லீவு கேட்டு லெட்டர் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவார்? அவர் குதிக்க தான் செய்வார். ஆனால் நீங்கள் எப்படியோ சாமர்த்தியமாக அவர்கிட்ட பத்து நாள் லீவு சேங்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறீங்க. என்ன நடந்திருக்கும், என்ன நடந்துன்னு சொல்லி நீங்கள் பிளான் எல்லாம் பண்ணவே முடியாது. அவர் என்னதோ பண்ணுறாரு, நீங்களே என்னதோ பண்ணுவீங்க, ஏதோ ஒரு வகையில் என்னதோ ஒன்று பண்ணி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு வந்துடும். இப்போ அங்கே டோட்டல் மைண்டு வேலை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். கான்சியஸ் மைண்டு வேலை செஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியாது. இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி இதாயிரும், சொதப்பிடுவீங்க. என்ன பண்ணுவீங்கன்னு பிளான் எல்லாம் பண்ண தேவையில்ல. அதுவும் அந்த நேரத்தில் ஸ்பான்டேனியஸாக என்ன வேணாலும் வரும். அவரும் என்ன பண்ணுவார், நீங்களும் என்னதோ பண்ணுவீங்க, என்னதோ ஒன்று பண்ணி வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருங்க. அப்போ டோட்டல் மைண்டு வேலை செஞ்சதுன்னா அந்த ஏதோ ஒரு வகையில் சக்ஸஸாக முடியும். இப்போ அந்த காலத்தில் நடந்த மாதிரி ஒரு சின்ன கதை. அந்த காலத்தில் வந்து சில ஃபேமிலி வந்து திருடுறதே தொழிலாக வச்சுக்கிட்டு சில ஃபேமிலி இருந்திருக்கிறாங்க. குலத்தொழில், அவங்களுடைய தொழிலே குலத்தொழிலே இப்படி திருடுறது தான். அதில் வந்து ஒரு தகப்பனார் திருடுறாரு, பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் குடும்பத்தை காப்பாற்றுறாரு. இந்த மகனுக்கும் வயசாகிட்டே போகுது, தகப்பனாருக்கும் வயசாகிட்டே போகுது. அப்போ ஒரு நாள் மகன் கேட்குறான், இப்போ உனக்கும் வயசாகிட்டே போகுது, எனக்கும் வயசாகிட்டே போகுது, உனக்கு பிறகு நான் தானே அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், திருடுறது தானே நம்ம தொழில், நீ இது வரைக்கும் எனக்கு திருடுறது எப்படி திருடுறதுன்னு எனக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லையே, எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாமான்னு கேள்வி அவன் கேட்குறான். அப்போ தகப்பனா சொல்கிறான், சரி அப்போ அதுவும் சரிதான்ப்பா, வா அன்னைக்கு நான் திருட போகிறேன், உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன், நீனு என் கூட வா, திருடுறது கற்றுக்கிடலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் திருடுறதுக்கு போகிறாங்க. ஒரு பெரிய பங்களா, உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. ஒரு பெரிய ரூம் இருக்குது, அதில் ஒரு பெரிய இரும்பு பெட்டி. இந்த தகப்பன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் ஒரு கள்ளச்சாவியை போட்டு அந்த இரும்பு பெட்டியை திறந்துடுறான். அது பெரிய இரும்பு பெட்டி. இந்த மகன் என்ன, நீ இரும்பு பெட்டிக்குள்ளே போய் உனக்கு வேண்டியதெல்லாம் மூட்டையாக எடுத்து கட்டுன்னு சொல்கிறான். இவனும் மகனும் அந்த இரும்பு பெட்டிக்குள்ளே நுழைஞ்சி தங்க நகைகள் பணங்கள் இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி முடிச்சு போட்டு கட்டுறான். இந்த தகப்பன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் அவனை அப்படியே உள்ள பீரோக்குள்ள வச்சு பூட்டிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். இந்த மகனுக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா திருடுறதுக்கு கற்றுக் கொடுக்க சொன்னது தப்பா, நம்மளை க்ளோஸ் பண்ணுறதுக்குலாம் வழி பார்த்துட்டான், நம்ம சத்தம் போட்டான்னு சொன்னால் எல்லோரும் நம்மளை அடித்து துவைச்சிருவாங்களேன்னு சொல்லி அவன் உள்ளே உட்காந்துட்டு இருக்கான். என்ன பண்ணுறேன்னே ஒன்றும் தெரில. அப்படியே ரா ராத்திரி முழுசும் அங்கேயே உள்ளே உட்காந்துட்டு இருக்கான். விடிய ஆரம்பிச்சிட்டு அந்த வீட்டில் உள்ளவங்களாம் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னுட்டு தெரில. சத்தம் போட்டு யாரையும் கூப்பிடவும் முடியாது. அப்போ அந்த வீடு அந்த ரூமை பெருக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரி வரான். வேலைக்காரி வரும்போது இவனுக்கு தெரியுது ஏதோ யாரோ வராங்கங்கிறது தெரியுது. உடனே இவன் என்ன பண்ணுறான்னா அந்த இரும்பு பெட்டியை ஒரு பூனை சுரண்டுற மாதிரி சுரண்டிக்கிட்டு ஒரு பூனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான். அப்போ இந்த வேலைக்காரி என்ன நினைக்கிறான்னு சொன்னால், முதலாளி அம்மா ஏதோ அவசரத்தில் பூனை உள்ள வச்சு பூட்டிட்டாங்க போல நினைச்சு பார்த்தானா சாவி அதில் தான் இருக்குது. சாவியை திறந்து பூனையை ரிலீஸ் பண்ணிடலான்னு சொல்லி சாவி வச்சு திறக்கிறான். இவன் அதான் சான்ஸ்ன்னு சொல்லி தப்பி ஓடி வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறான். சேர்த்து போய் தகப்பனை பிடிச்சி திட்டு திட்டு நீ திட்டுறான். இப்படியா என்ன கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி இப்படியா என்னை கொலை பண்ணுறதுக்கு பார்க்குறதுன்னு சொல்லி திட்டுறான். அவன் கூலாக சொல்லிடுறான், இப்படி தான்ப்பா திருடுறதுக்கு கற்றுக்கிடணும்னுட்டு. திருடுறதுக்கு கற்றுக்கிடணும் சாதாரண வேலையா, இப்படி தான் கற்றுக்கிடணும். இப்போ இதில் வந்து இப்படிலாம் பிளான் பண்ணி நான் உன்னை மாட்டி வச்சிருவேன், நீ இப்படியெல்லாம் பண்ணணும்னு எல்லாம் திட்டமிட்டு அங்கே செஞ்சாங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு ஸ்பான்டேனியஸாக தோணுது. அதுவும் கூட அவன் திட்டம் போட்டு எல்லாம் முன்னோக்கிட்டே போகும்போது பூட்டி வச்ச உடனே இப்படிலாம் திட்டம் போடலாம் திட்டம்லாம் போடலை. இந்த வேலைக்காரி நுழைஞ்ச உடனே அவனுக்கே ஸ்பான்டேனியஸாக வருது, இப்படியெல்லாம் பண்ணி என்ன ஒன்று பண்ணி நம்ம தப்பிடலாங்கிற மாதிரி. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கான்சியஸ் மைண்டுங்கிறது ஒரு தடுமாறிக்கிட்டே இருக்கும். இந்த டோட்டல் மைண்டு வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ ஸ்பான்டேனியஸாக செயல்படும். செயல்பட்டு தேவையான ஒரு ஏதோ ஒரு இதை கொடுத்து நம்மளை தப்பி வைக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு வகையில் சாமர்த்தியமாக சாதிச்சு கொடுத்துரும். ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை